எங்கள்கிட்ட என் நம்பர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு. அந்த ப்ராஜெக்ட்ஸ் ஆன்கோயிங், நான் மோஸ்ட்லி கிளைண்ட் என்ன சொல்லுவேன்னா, one of the ongoing projects போங்க, நாங்கள் உங்களுக்கு என்ன கொட்டேஷனில் போட்டிருக்கோமோ அதே மெட்டீரியல் தான் கிடைக்கும். அதை தவிர எந்த மெட்டீரியலும் கிடைக்காது. அண்ட் மோர் ஓவர், எங்கள் கம்பெனியில் நீங்கள் அக்ரிமெண்ட் பண்ணும்போது கிளைண்ட்டுக்கு ஒரு அப்பர் ஹேண்டில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, client has a right to terminate the agreement. இப்போ நாங்கள் அந்த மெட்டீரியல் ஸ்பெசிஃபை பண்ண மெட்டீரியல்லேருந்து வேற ஏதாச்சும் யூஸ் பண்ணாக்கா அதே டேல client has a right to terminate, they can throw away. எங்களை வந்து தூக்கி வெளியே போடலாம் அவங்க பில்டிங். சாதாரணமாக இதில் வந்து எந்த ஒரு பில்டரும் வந்து கிளைண்ட்டுக்கு அப்பர் ஹேண்ட் கொடுக்கவே மாட்டாங்க. புரிஞ்சுங்களா சார்? இப்போ இப்போ பெரும்பாலும் நீங்கள் பார்த்தா ஆஹ், பிரச்சனை ஆயிட்டு இருக்கிறது பில்டர் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு சொல்லுவாங்க, இல்லை பணம் அதிகமாக வாங்கிட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லா டே இன் டே அவுட் கிளைண்ட்ஸில் சஃபர் பண்ணுறாங்க. பட் எங்கள் கம்பெனியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் வந்து கிளைண்ட் அப்பர் ஹேண்ட் வைப்போம். ஏன்னா நாங்கள் எங்கள் தொழிலை ரொம்ப பர்ஃபெக்டாக ரசித்து நேசித்து செய்கிறோம். புரிஞ்சுங்களா? இது எங்களோட பிரெட் அண்ட் பட்டர். இது வந்து நான் இன்னைக்கு ஒரு நாளைக்கான ஒரு வியாபாரம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த தலைமுறை எடுத்துகிட்டு போன இந்த வியாபாரம்னு சொல்லி தான் வந்து நாங்கள் இந்த அளவு ஒரு ப்ரைஸ் இதில் வந்து அஃபோர்டபிலிட்டியாக குவாலிட்டி ப்ளஸ் உங்களுக்கு ட்ரஸ்ட்டாக இருக்கிற மாதிரி மெட்டீரியல் தான் நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் பண்ணுவோம்.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.